வணக்கம் மக்களே, பாருங்க இன்றைய பூக்கள் மஞ்சள் கலரில். இது என்ன பூன்னு தெரியாது. பூ பூத்து அழகாக நிற்குது. ஒரு மூடு கொண்டு வச்சு நிறைய மாடியில் ஃபுல்லாக வந்தாச்சு. வாடாமல்லி, கோழி கொண்ட அழகி, இவர்கள் மஞ்சள் அழகிகள், பெருஞ்சீரக மஞ்சள் அழகிகள். பாருங்க, புல்லு செடியில் இது ஒரு பூ. இங்கே பாருங்க, டெய்ஸி, இன்றைய பூவாட்டு டெய்ஸி. இந்த கலரில் நித்திய கல்யாணி, மயில் மாணிக்கம். இன்னைக்கு இது ஒரு வெள்ளைப்பூ. இந்த மஞ்சள் அழகி இங்கேயும் பூத்துருக்கு. டேபிள் ரோஸு ஒத்த அடுக்கு, மெக்சிகோம் பாருங்க, சைனீஸ் வெல்வெட்டு. இங்கேயும் செம்பருத்தியில் இன்னைக்கு ரெண்டு செம்பருத்தி, இது ஒன்று, இது ஒன்று. பார்த்தீங்களா, ரெண்டு செம்பருத்தி விரிஞ்சிருக்கு. இங்கே மெக்சிகோம், மெக்சிகோம் தான் நிறைய பூத்துருக்கு. மஞ்சள் கலரில், டேபிள் ரோஸில் வெள்ளை. ஓகேங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கேயும் மொட்டுக்கள் வந்திருக்கு, இன்னும் விரியலை. இன்றைய பூக்களாட்டு பூத்திருக்கிறது. வணக்கம்.